Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ஆத்மகாரகன் அப்படின்றத பற்றி நம்ம ஆத்மகாரகன் சனியாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள், ஆத்மகாரகன் சுக்கிரனாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள், நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக ஆத்மகாரகன் அப்படின்னு சொன்னாலே அந்த கிரகம் வந்து உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் நன்மையை தான் கொடுக்கும். சரிங்களா? அதை நோக்கி தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். அதில் தான் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம வீடியோவை முன்னாடி பார்க்காதவங்க கேட்கலாம். ஆத்மகாரகன்றது நம்ம ஜெய்மினி அஸ்ட்ராலஜியில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில், அதாவது பிறந்த ஜாதகம்ன்றது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் பார்த்தீங்கன்னா லக்னம் வரும், மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னு வரும். மற்ற கிரகங்கள்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அது எந்த கிரகம் வந்து அதிகமான டிகிரியில் இருக்குது, அதாவது அதிகமான பாகையில் இருக்கோ அந்த கிரகம் தான் ஆத்மகாரகன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து இருபத்தொம்போது டிகிரி வரைக்கும் எல்லா கிரகங்களும் இதுக்குள்ளே தான் இருக்கும். இருபத்தொம்போது டிகிரியோ இருபத்தி ஏழு டிகிரியோ அதிகமான பாகை, அதிகமான டிகிரி கொண்டு எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் தான் உங்களுடைய ஆத்மகாரகன். அந்த கிரகத்தில் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை அதை நோக்கி தான் செல்லும். அந்த உங்களுடைய பிறவி அதை நோக்கி தான் வெற்றி பாதையில் கூட்டி செல்லும். சரிங்களா? நீங்கள் அந்த கிரகத்தை நீங்கள் பூஜிக்கலனாலும் சரி, அந்த கிரகத்தை நீங்கள் பார்க்கலனாலும் சரி, அந்த கிரகத்தை நோக்கி தான் அந்த காரகத்துவமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிடம் கற்கணும், அதாவது தெரிஞ்சுக்கணும், பலன்கள் எடுக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்ததுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர தசை, சந்திர தசை, சனி தசை, கேது தசை, ராகு தசை இந்த மாதிரி தசை நடந்து உங்களுடைய சொந்த பலன்களை, அதாவது சாதகமற்ற பலன்கள் வந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் அதற்கான காரணம் தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டிங்கன்னா, உங்களுடைய பிரச்சனையும் இல்லை கேள்வியும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வழங்கப்படும். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அலர்ட்டாக அது பதில் வரும். சரிங்களா? இது உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கட்டண ஜோதிடம், அதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் மூலமாக ஜோதிடம் அப்படின்னு தேவை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. கட்டணம் செலுத்திய பிறகு உங்களுக்கு உங்களுடைய ஸ்லாட்டில் உங்களுக்கு ஜோதிடம் முழுமையாக வழங்கப்படும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு தகவலுக்கு தான் சொன்னோம். இப்போ வந்து ஆத்மகாரகன் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிக பாகை, அதிக டிகிரி கொண்ட கிரகம் தான் உங்களுடைய ஆத்மகாரகன். உங்களுடைய வாழ்க்கை பயணம் அதை நோக்கி தான் வெற்றி பாதையில் செல்லும். நம்மளுடைய AMARNATH ASTRO வந்து பாசிட்டிவான பலன்களை மட்டும்தான் சொல்லும். பாசிட்டிவான பலன்களை எப்படி அடையணும் அப்படின்ற வழியையும் சொல்லும். சரிங்களா?